எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு சரண்யா தினேஷ். என் மொழி தமிழ். இது என்னோட அடையாளம் மட்டும் இல்லைங்க, என்னோட பெருமையும் கூட. tamil மொழியில பேசுறதே ஒரு மகிழ்ச்சி தான். நம்ம tamil மொழி செம்மொழின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்க ஒரு மொழி. இந்த மொழி 2000 ஆண்டுகளுக்கும் மேல பழமையானது. நம்ம tamil மொழிய உயிர் மொழின்னு சொல்றோம். அப்படின்னா இன்னைக்கும் உலகத்துல பல்வேறு மக்களால இந்த மொழி பேசப்பட்டுட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒரு புது சொல் இந்த மொழியில சேர்ந்து இந்த மொழி இன்னமும் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம tamil மொழியோட இலக்கிய மரபு ரொம்ப நீண்டது. இதுல எண்ணில் அடங்காத எத்தனையோ நூல்கள் இருக்கு. இதோட சிறப்பை உணர்ந்தவங்க இதை உலகத்துல இருக்க மத்த மொழிகள்ல மொழிபெயர்த்து இன்னைக்கும் அதை பத்தி படிச்சு தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமை பெருமைகளுடைய நம்ம tamil மொழியை வளர்க்க வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். வாங்க சேர்ந்து tamil படிக்கலாம், tamil வளர்க்கலாம். இந்த Nakeerar Pattimanra குழுவின் சார்பா உங்க எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.